Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற மொபைலில் ஒரே கிளிக் பண்ணி ஹெச்டி தொழில்நுட்பத்தில் எந்த ஒரு பட்டனையும் தொடாமல் ஸ்க்ரீனை லைட்டாக டச் பண்ணுறது மூலயமா நம்ம எப்படி ஸ்க்ரீன்ஷாட், எத்தனை ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக எவ்வளோ பேர் கேட்டாங்க, கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி இன்பாக்ஸ்லையும் சரி கேட்டாங்க. அதுக்காகத்தான் நல்ல ஒரு தெளிவான ஒரு வீடியோ இந்த இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ Facebook, WhatsApp, email, Google browser இப்படி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் நல்லாயிருக்குமே, எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம தோணும். அது நம்ம ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டனும் கீழே இருக்க மெனு பட்டனையும் தான் கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுப்போம். இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பட்டனே கூட வேலை செய்யாமல் போயிருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டம் தான். சில நேரத்தில் ஸ்க்ரீன்ஷாட் விழுவும் விழுவாமல் போகும். நிறைய பேத்துக்கு இதெல்லாம் வந்து ஒரு தொந்தரவு தான். ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சும்மா பக்காவாக ஹெச்டி முறையில் ஒரு லைட்டாக ஒரு டச் பண்ணிங்கன்னா போதும், அந்த இடத்துல அப்படியே அக்யூரேட்டாக வந்து த தெளிவான முறையில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிட்டு நீங்கள் ஃபைவ் செகண்ட் ஸ்கிப் ஆடு கொடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. இது வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இந்தியன் மதிப்புக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து அதை வந்து இலவசமாகவே கிராக் பண்ணி உங்களுக்காக வந்து கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்ய தேவையில்ல. நான் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இந்த சைடில் மேலே பாருங்கள் இந்த செட்டிங் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டோன்னா இந்த ஆஃப்டர் கேப்சர் அப்படிங்கிறத மட்டும் ஓகே கொடுத்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைப்ரேட் அப்படின்னு தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து அன்டிக் மார்க் எடுத்து விட்ருங்க. இந்த ப்ளே சவுண்ட் அப்படிங்கிறத வந்து டிக் மார்க் டிக் மார்க் மாதிரி போட்டு விட்ருங்க. இவ்வளோ தான் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய தேவையில்ல. இதில் நீங்கள் இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா ஸ்டார்ட் சர்வீஸ் அப்படிங்கிறத நான் ஓகே கொடுத்துட்டேன் அப்படின்னா போதும். இப்போ நான் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டு இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ ஃபேஸ்புக்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஒரு ப்ரௌசர்லேயோ அல்லது ஒரு இமெயிலையோ ஏன் யூடியூப்லேயோ கூட இந்த இடத்துல எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா தேவைப்பட்ட இடத்துல வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அக்யூரேட்டாக நம்மளால் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு தெளிவான சாஃப்ட்வேர். இப்போ நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. ஆனால் நான் ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் உங்கள் முன்னாடி வந்து காட்டுறேன். இதோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது தான். ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கும். இதிலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இதை எடிட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா கீழே பாருங்கள் இந்த பென்சில் மார்க் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் நேம் எழுதிக்கலாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து எதாவது டைப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இதில் வந்து கூட உங்களுக்கு நீங்கள் அதுவும் கலரை சேஞ்ச் பண்ணி கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ எடிட்டர் மாதிரி கூட இந்த அப்ளிகேஷனை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காட்டினேன் அப்படின்னா ரொம்ப ஒரு இதாகிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். நான் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக தான் நான் நிறைய டைம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது மூலியமாக பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிட்டு எல்லா வேலையும் பார்த்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு அப்ளிகேஷன். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு அப்ளிகேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கிடையாது, வெறும் மூணு எம்பி தான். அதனால் நீங்கள் கட்டாயம் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு அப்ளிகேஷன். உங்களுக்கு ஒருவேளை இந்த விஷயம் தேவைப்படாமல் இருக்கலாம், மற்ற எல்லாத்துக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு தேவைப்படுற எவ்வளோ பேர்த்துக்கு வந்து தேவைப்படும். அதனால் கீழே இருக்க ஷேர் பட்டன் அழுத்தி மற்ற எல்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் வந்து ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எவ்வளோ பேர் இதனால் வந்து மெனு பட்டனு வால்யூம் பட்டனு எவ்வளோ பேர் வந்து எனக்கு வேலை செய்யலை அது வேலை செய்யலை அப்படின்னா எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதனால் இந்த அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வந்து விடுதலையாகிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு எல்லாத்த விஷயத்துக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தெளிவாக தான் பேசியிருக்கேன் அப்புறம் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? கட்டாயம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay bye.